Headlines T V நேயர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த முறை இரண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் டிசம்பர் மாதம் சனியுடைய பெயர்ச்சி விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சனியுடைய பலன்கள் எப்படி இருக்கின்றதை உங்களோட விரிவாக இப்போ ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல ஒவ்வொரு ராசிக்கும் சனியை பற்றின ஒரு அடிப்படையான சில தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அதை பொறுமையாக நீங்கள் கவனிங்க. அப்போ தான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய அந்த சனி எந்த விதத்தில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், எந்த விதத்தில் நீங்கள் உங்களை பாதுகாக்க வேண்டிய சில பரிகாரங்களை செய்ய வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸ் ப்ளஸ் மாத பலன்கள், வருட பலன்கள் ப்ளஸ் ஒவ்வொரு டிரான்சிட்க்கும் உண்டான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Subscribe headlines TV. சனி பகவான் இந்த முறை விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு இடம் பெறுறார். சரி, தனுர் ராசி பொதுவாக சனிக்கு ஒரு யோகமான நட்பு வீடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையாது, சமமான வீடு. இந்த ராசியில வந்து சனி பெயர்ச்சி அடையிறது உலகத்துக்கும் இந்த நாட்டுக்கும் தனி மனித வாழ்க்கைக்கும் நல்ல பலன்களை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு துரிதமான நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய பயிற்சியா இந்த சனி பயிற்சியை நம்ம பார்க்க முடியல. சரி, என்ன பலன் பண்ணும்? முதல்ல உலக அளவில் உள்ள பலன்கள்ல முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பனிரெண்டு ராசிலையும் இந்த தனுர் ராசி மட்டும் தான் வில் அம்பு கொண்ட ஒரு ராசி. இந்த வில் அம்பு அப்படின்னு சொல்றது போர், அதாவது வார், வேர்ல்டு வார் குறிக்கிற ஒரு சிம்பலை கொண்டது தான் இந்த ராசி. சரி, இப்போ இந்த காலத்துல இந்த சனியோட டிரான்சிட் நடக்கும் போது இது எப்படி என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உலக நாடுகள் மத்தியில வந்து நிறைய சண்டை சச்சரவுகள் வந்து உருவாக்கி கொடுக்கும். இந்த சண்டை சச்சரவு வந்து நடந்தா நிறைய ஆபத்தாச்சுன்னு நீங்க நினைக்கும் போது டெஃபினட்டா இந்த சண்டை சச்சரவு ஒரு நல்ல விஷயமாவும் தர்ம நியாயத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு யோகமாகவும் இறுதியில மாறும். ஏன் அப்படின்னா, இந்த தனுர் ராசியில சனி இடம் பெற்று இந்த உலக போரை உருவாக்குனாலும் கூட அந்த வீட்டுக்கு அதிபதியான குரு வியாழன் வந்து துலாம் ராசியில இப்ப இடம் பெயர்க்கார். அப்ப துலாம் ராசி அப்படிங்கிறது தராசு சிம்பல் கொண்டது. தராசுங்கிறது ஜஸ்டிஸ், நீதி வழங்கக்கூடிய ஒரு இடம். சுபகிரகமான வியாழன் நீதி வழங்கக்கூடிய இடத்துல இருக்கும் போது சனி அந்த வீட்டில இருந்து போர் உருவானால் நிச்சயமாக நன்மை பிறக்கும், நியாயம் தர்மம் வெல்லும். இப்போ இது வந்து உலக ரீதியா நம்ம பார்க்க போறது. நாட்டுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டுல அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா போராளிகள் நாட்டில் வந்து தாங்க முடியாத பிரச்சனைகளை வந்து கண்டு போராளிகளை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது சனியுடைய இந்த டிரான்சிட் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவுகளை வந்து எடுக்க வைக்கும். மனிதர்களுக்குள்ள வந்து ஒற்றுமை அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். இந்த ஒற்றுமையால வந்து ஏதோ ஒரு எதிர்ப்பையோ ஒரு அவமானத்தையோ இல்லை வந்து நாட்டில் நடக்கக்கூடிய அநீதியை எதிர்த்து வந்து போராடக்கூடிய தன்மையை இந்த சனி வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். இது இந்த சனியுடைய இந்த டிரான்சிட் நடக்கக்கூடிய ஒரு பலன்கள். அடுத்தது தனி மனித வாழ்க்கையில இந்த சனி வந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆயுள் காரகன். ஒரு மனிதன் வந்து நீண்ட நாள் ஆயுளோட ஆரோக்கியத்தோட வாழ்றதுக்கு Saturn very very important planet. இந்த சாட்டன் நல்லா ஸ்ட்ராங்கா நல்ல இடத்துல இருந்து எந்த விதமான அவயோகங்களும் கொடுக்காம இருந்தால் அவங்க நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. சனி பங்கம் ஏற்பட்டால், அதாவது சனி நீச்சம் அடைஞ்சோ இல்லை கெட்டு போயோ இல்லை அவங்களுடைய மாரக ஸ்தானங்கள்ல இந்த சனி இருந்ததுன்னா டெஃபினட்டா அவங்களுக்கு ஆயுள் குறைபாடு ஏற்படும். இது முக்கியமான ஒரு காரகத்துவம் சனிக்கு. அடுத்தது இந்த சனி வந்து உடல்ல வந்து எந்த பகுதிகளில் இயக்கம் பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளும் நரம்புகளுக்கும் முக்கியமான ஒரு கிரகம் இந்த சனி கிரகம். அதுலயும் குறிப்பா அந்த எலும்புகளுடைய பசைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு போனோட ஜாயின்ஸ்லயும் ஒரு ஜெல் இருக்கும். அந்த ஜெல்லுக்கு முக்கியமான தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து இந்த சனி தான். அப்போ சனி வந்து ஆயுளுக்கு அதிபதி. அந்த சனி உடல்ல உள்ள எலும்புடைய பசை, அதுக்கப்புறம் எலும்புடைய ஸ்ட்ரென்த்து, ஸ்கெலட்டன், அந்த உடல்ல உள்ள போன்ஸ் எல்லாத்துக்குமே அந்த சனி தான் ஸ்ட்ராங் பிளானட். யாருக்கெல்லாம் சனி வீக்காக இருக்கோ அவங்களாம் கால் நடக்க முடியாம மூட்டு வலி ஏற்படுறது, குதிக்காலில் வலி ஏற்படுறது, கழுத்துல வலி ஏற்படுறது, முதுகுத்தண்டில் பிரச்சனை வர்றது, இது எல்லாமே இந்த சாட்டனுடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ இப்போ சனி வந்து வேற என்ன தத்துவங்களுக்கெல்லாம் முக்கியமான ஒரு கோல் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அவமானங்கள், தனிமை, ஒரு மனிதனுக்கு வந்து உறவே இல்லாத தனிமைப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் இந்த சாட்டனுடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸ். சாட்டன் ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சனி ஒரு கெட்ட கிரகமா, சனி வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிற ஒரு கிரகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா நோ. இந்த எட்டாம் நம்பர்ல பிறந்தவங்க கூட சாட்டனோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இருப்பாங்க. எயிட் அப்படின்ற நம்பருக்கு வந்து இந்த சாட்டன் தான் இன்ஃப்ளூயன்சிங் பிளானட். அப்போ எட்டுனாலே எல்லாரும் பாதி பேர் எட்டாம் நம்பர் வேண்டாம், வெஹிக்கிளில் வேண்டாம்பாங்க, செல் நம்பர்ல வேண்டாம்பாங்க. ஒரு வீட்டு நம்பர் கூட எட்டு வந்ததுன்னா எட்டாச்சே, இது வந்து ஏதாவது நெகட்டிவ் பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. Saturn is a good planet. ஆனால் என்னன்னா அது கொடுக்கும் போது சோதனையில கொடுத்து ஒரு மனிதனை பலப்படுத்தி, ஒரு மனிதனுடைய திறமையை வெளியே கொண்டு வந்து, ஒரு மனிதனுடைய அறிவாற்றலை வந்து இந்த உலகத்துக்கு தெரிய வச்சு வெற்றி அடைய வைக்கிற ஒரு கிரகம் சனி கிரகம். மற்ற கிரகம் மாதிரி பார்த்த உடனே சுப பலனை கொடுத்து மனிதனை வந்து சந்தோஷப்படுத்துகிற கிரகம் இந்த சனி கிடையவே கிடையாது. அப்போ சனியுடைய டிரான்சிட் நடக்கும்போது என்ன நடக்கும்னா, ஒவ்வொரு ராசிக்கும் அவர் எந்த இடத்துல மூவ் ஆகிறாரோ அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு சோதனைகளை கொடுக்கும். மனிதன் வந்து சோதனைகளை கடக்கும் போது தான் சாதனைகளை படைக்க முடியும். அந்த சோதனையில சிக்கிறவங்களுக்கு தான் வேதனைகளை கொடுக்கறது இந்த சனி. அப்போ நீங்க அந்த சனியுடைய பயிற்சியை எப்படி நீங்க அணுகுமுறை செய்யணும்? யாருக்கெல்லாம் சனி வந்து பாதிப்பே கொடுக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானமும் தர்மமும் செய்யறவங்களுக்கு இந்த சனி பெரிய பாதிப்பை கொடுக்கறது கிடையாது. ஏன்னா தர்மம்ங்கிறது வேற, தானம்ங்கிறது வேற. தானம்ங்கிறது பிரத்தியாருக்கு உங்ககிட்ட உதவி கேட்டு வரும்போது நீங்க திரும்ப எதிர்பார்க்காம கொடுக்கறது தானம், அது ஒரு வழி. தர்மம் அப்படிங்கிறது நீங்க அடிப்படையா செய்ய வேண்டிய கடமைகள், தர்ம நிலை, உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நட்பு, உங்களை சார்ந்தவங்களை வந்து நீங்க காப்பாத்துற விதம், இதெல்லாம் வந்து தர்மம். அதே மாதிரி சமுதாயத்தையும் நீங்க வந்து காப்பாத்துறது ஒரு அடிப்படையான தர்மம். இந்த நாட்டையும் நீங்க காப்பாத்துறது இன்னொரு ஒரு அடிப்படையான தர்மம். இதை யார் ஒருத்தர் சரியா ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த சனி ஒருபோதும் கெட்ட பலனை கொடுக்கறதே கிடையாது.
சோதனைகளை கொடுத்தாலும் அந்த சோதனையில வெற்றி அடைய வைக்கக்கூடிய சனியாக மாறும். இதுல வந்து பொங்கு சனி, மங்கு சனி, தங்கு சனி நிறைய சனிகள் வந்து வேறுபடும். மங்கு சனி அப்படிங்கிறது மந்தப்படுத்திடும், பொங்கு சனி அப்படிங்கிறது வேகமா வளர்ச்சி அடைய வைக்கும், தங்கு சனிங்கிறது ஒரு செயலை வந்து அந்த இடத்துல செயல் புரிஞ்சுக்கிட்டே இருக்க வைக்கிற ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஏழரை சனி, கண்டக சனி, மாரக சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இப்படின்ற சனி வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு பெயர்களில் வந்து உலா வரக்கூடியவராக இருப்பார். இதுல நீங்க எப்படி இந்த சனியை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தானங்களும் தர்மங்களும் நிறைய பண்ணுங்க. ரெண்டாவது, இந்த சனி ஏன் இவ்வளவு சோதிக்கிறாருன்னும் போது நம்மளுடைய ஞான எண்ணங்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் அந்த சனி வந்து சோதனையை கொடுப்பார். மனிதனுடைய ஏழு சக்கர நிலையில மூன்றாவது சக்கரம், அதாவது மூன்றாவது கண் சொல்லுவாங்க, தேர்ட் ஐ சக்கரா, சிவனுடைய மூன்றாவது கண் சக்கரம். அந்த சக்கரத்துடைய ஒரு இயக்கம் தான் அந்த சனியுடைய இயக்கம். அந்த சக்கரா எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பூர்வ ஜென்ம வினைகளை அறுபட்டு இந்த ஜென்மத்துல நீங்க நல்ல விதைகளை விதைச்சு எதிர்காலத்து நல்ல பலனை அடைய இந்த சனி உங்களுக்கு வழிவகுப்பார். ஸோ சனியை நீங்கள் ஒரு தவறான கிரகமாவோ, ஒரு பயம்புறுத்துற கிரகமாவோ, ஒரு விபத்து ஏற்படுத்துகிற கிரகமாவோ, ஆயில் குறைக்கிற ஒரு கிரகமாவோ, பிரிவினை உண்டு பண்ற ஒரு கிரகமாவோ மட்டும் பார்க்காம இந்த சனி யோகம் கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், நாட்டில் உயர்ந்த பதவிகளை அனுபவிக்கக்கூடிய இடத்துக்கு செல்ல வைக்கிற ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும், கல்வி வித்தையில வந்து தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு கிரகமாகவும், சோதனையில வெல்லக்கூடிய ஒரு கிரகமாகவும், உங்களுடைய திறமைகளையும் உங்களுடைய பலத்தையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகமாகவும் நீங்க பார்த்துக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ வர்ஷிப் சாட்டன், சனி கிரகத்தை போற்றுங்க, சனி கிரகத்துடைய சோதனையை புரிஞ்சுக்குங்க. அந்த சோதனையை வந்து உங்களுடைய ஞானத்தால் அணுகுமுறை செஞ்சு அந்த சோதனையை வென்று ஒவ்வொருவரும் நல்ல பலனை அடையணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறேன். சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனியுடைய பெயர்ச்சி உங்களுடைய நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டுக்கு பெயர்ச்சி அடையும். நான் ஏற்கனவே கடக ராசிக்கு சொன்னதான் சிம்மத்துக்கும் சொல்றேன். பொதுவாக சனி கிரகம் சிம்ம ராசிக்கு ஒரு யோகமோ பெரிய அதிர்ஷ்டமோ பெரிய முன்னேற்றமோ பெரிய சாதனையோ கொடுக்க போற கிரகம் கிடையாது. இந்த கடகம் சிம்மம் ரெண்டு பேரும் சனி வந்து அந்த அணியை சாராத ஒரு கிரகம், அதாவது அந்த அணிக்கு சாதகமான பலனை கொடுக்காத ஒரு கிரகம். இருந்தாலும் அது ஒரு முக்கியமான ஒரு கோல். அட்லீஸ்ட் அது ஃபேவரபுளாக பண்ணலனாலும் கூட அன்ஃபேவரபுளான ஏதாவது ஒரு பொசிஷனில் இருந்துட்டு தொல்லை கொடுத்துட்டு தடங்கல் பண்ணிட்டு வீணான மன உளைச்சலை கொடுக்குற மாதிரி இல்லாமல் இருந்தாலே போதும். ஸோ சிம்ம ராசியை பொறுத்தவரையில் ஃபோர்த் ஹவுஸ்லேருந்து இந்த சாட்டன் ஃபிஃப்த் ஹவுஸ்க்கு டிரான்சிட் ஆகுது. இந்த ஃபிஃப்த் ஹவுஸில் டிரான்சிட் ஆகும்போது என்ன ஃபர்ஸ்ட்னா உங்களுக்கு வந்து பழைய ரொம்ப ரிலீஃப். இந்த ஃபோர்த் ஹவுஸ் வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது அர்த்தாஷ்டம சனினா அஷ்டம சனியில பாதி, அஷ்டமம்னா மிக கொடுமையான இடம், அந்த மேஷ ராசி அனுபவிச்சிருந்தாங்க. இப்போ சிம்மத்துக்கு வந்து அதில் பாதி. ஃபர்ஸ்ட் வந்து ஹெல்த்து, மிக மோசமான ஹெல்த் ப்ராப்ளம். அடுத்தது வந்து மைண்டு வந்து ரொம்ப ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட் ஆஃப் மைண்ட். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, கல்யாணம் பண்ணிட்டு தொழில் பண்ணலாமா, இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு அப்புறமா மேரேஜ் பண்ணிக்கலாமா, இந்த வாலிப பசங்களுடைய ஒரு போராட்டம். அடுத்தது வந்து மிடில் ஏஜில் உள்ளவங்களுக்கு, இந்த சிம்ம ராசியில் உள்ளவங்களுக்கு ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ். இந்த ஃபேமிலியை வந்து வீடு கட்டின பிறகு குழந்தைங்களை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாமா, இல்லை மேரேஜை பண்ணின பிறகு வீடு கட்டலாமா, இப்படி ஒரு குழப்பம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க ஸ்டேஜ் அவங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில குழப்பங்கள். சில பேருக்கு இந்த ஜாபை விட்டு வேற ஜாப் போகலாமா, இல்லை வந்து பிஸ்னஸாக ஏதாவது ஆரம்பிக்கலாமா, இப்படி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் வந்து உங்களோட பாஸ்ட் பீரியடில் இந்த சாட்டன் ஃபோர்த் ஹவுஸில் இருக்கும்போது கொடுத்துருக்காரு. இந்த முறை இந்த ஃபோர்த் ஹவுஸ்லேருந்து ஃபிஃப்த் ஹவுஸ் போகும்போது இந்த அர்த்தாஷ்டம சனிலேருந்து விலகுறாரு. அர்த்தாஷ்டம சனிலேருந்து விலகிறதே உங்களுக்கு பெரிய ரிலீஃப். உங்களுடைய ஹெல்த், உங்களோட மைண்ட், உங்களுடைய இந்த மணி பிளாக்கேஜ், உங்களோட ஸ்ட்ரெஸ், உங்களோட பிஸ்னஸ் டல்னஸ். தொழில் வந்து நிறைய பேர் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கவங்க, ஓன் ப்ரொடக்டிவிட்டி ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க, சேல்ஸ் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, ட்ரேட் பண்ணுறவங்க, ஆன்லைன் ஷேர்ஸில் இருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த சாட்டனுடைய அந்த ஃபோர்த் ஹவுஸ் பிளேஸ்மெண்ட் வந்து பாஸ்ட் லைஃப்பில் சிம்மத்துக்கு பார்க்கும்போது ரொம்ப ஒரு டஃப் பீரியடாக நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஏகப்பட்ட போராட்டம், எதிர்ப்பு, அதை சமாளித்து ஒரு சிலர் மட்டுமே வெற்றி அடைகிறாங்க. ஏன் அந்த ஒரு சிலர் வெற்றி அடைகிறாங்கன்னா அவங்களுக்கு மற்ற பிளானட்ஸோட சப்போர்ட் இருந்திருக்கும், அவங்களோட பர்த் சார்ட்டில் உள்ள ஸ்டாரோட ஸ்ட்ரென்த்து, அதே மாதிரி தசாபுத்தி ஸ்ட்ரென்த்து, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவங்க அதை மீண்டு வர முடியும். மேக்ஸிமம் எல்லாருமே இந்த சனி ஃபோர்த் ஹவுஸில் போகும்போது இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய சிரமங்களை அனுபவிச்சுட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர், இந்த சாட்டனோட நம்ம ஜூபிட்டரையும் கம்பேர் பண்ணி பார்க்குறோம். சிம்ம ராசிக்கு குரு மூணுல, சனி வந்து அஞ்சுல. ஸோ மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறதும் ச ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதும் பெரிய ஃபேவரபுளான ஹவுஸ் நம்ம பார்க்க முடியல. ஒரே ஒரு பாயிண்ட் ராகு கேது மட்டும் நல்ல பலனில் இருக்கு. இந்த ராகு கேது மட்டும் நல்ல பலனில் இருந்தாலும் இந்த சாட்டனுடைய டிரான்சிட் எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இந்த சாட்டன் ஃபிஃப்த் ஹவுஸ்லேருந்து செவன்த் ஹவுஸ்ல அவருடைய பார்வையை பதிக்கிறார். இந்த செவன்த் ஹவுஸ்ல பார்வையை பதிக்கும் போது அந்த ஹவுஸ் லார்டாவும் அவரே இருக்கிறதுனால கல்யாணம் மட்டும் பாசிட்டிவாக இருக்கு. மேரேஜுக்காக இது வரைக்கும் யாரெல்லாம் ரொம்ப ப்ராசஸ் பண்ணி ரொம்ப டிலே ஆயிருக்கு, இது வரைக்கும் இன்னும் நடக்கலை, இன்னும் அது கைகூடி முடியலை, எப்போ வரன் அமையும், எப்போ திருமணம் நடக்கும், எப்போ அந்த ஸ்டேஜில் வந்து கொண்டு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வாட்டி சாதகமாக இருக்கு. ஏன்னா குருவும் சனியும் ஒரே டைமில் உங்கள் ராசிலேருந்து ஏழாவது வீட்டில் பார்வையை பதிக்கிறதுனால, சனி கிரகமே அந்த ஏழு கூடியனா இருந்து பதிக்கிறதுனாலையும் வியாழனுடைய பார்வையை பதிக்கிறதுனாலையும் மேரேஜ் வந்து நிறைவேறதுக்கு ஒரு சான்ஸ் வந்து வெரி வெரி ஹை. அதில் உள்ள பிளாக்ஸு, அதில் உள்ள தடங்கள்லாம் விலகி நல்ல ஒரு வரன் அமையறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இது மேரேஜ் பார்ட்டில். சரி, பிஸ்னஸ்க்கு இது வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணும்? சாட்டன் வந்து உங்களுடைய பிஸ்னஸ் பிளானட்டே கிடையாது. உங்களுடைய பிஸ்னஸ்க்கு ஏதாவது இது கனெக்டிவிட்டியோட ஹெல்ப் பண்ணுமான்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பர்த் சார்ட்டில் ஒருவேளை அது தொழில் ஸ்தானத்தில் இருந்தால் ஏதாவது உதவி செய்யலாம். ஆனால் இந்த பயிற்சி அவருடைய பார்வை பார்க்கும்போது உங்களுக்கு தொழிலில் தடங்கள் கிடையாது, பிஸ்னஸில் வந்து எந்த விதமான தடங்களும் கிடையாது. இதுக்கு முன்னாடி நான்காம் இடத்துல இருக்கும்போது பத்தில் சனி பார்வை இருந்ததுனால நிறைய தொழிலில் வந்து தொய்வு, டல்னஸ், ப்ரொடக்டிவிட்டி ஆகாமல் இருக்கிறது, ப்ரொடக்டிவிட்டி பண்ணாலும் அது சேல் ஆகாமல் இருக்கிறது, ப்ராப்பராக ப்ராஜெக்ட் கிடைக்காம இருக்கிறது, ப்ராப்பராக ஆர்டர்ஸ் இல்லாமல் இருக்கிறது, இல்லை பேமெண்ட் வராமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருந்திருக்கும். அதுலேருந்து இந்த முறை உங்களுக்கு ஒரு ஒரு சொல்யூஷன் என்ன ஒரு சால்வ் ஆகும். உங்களுக்கு தொழிலில் வந்து இருக்கக்கூடிய பலன்கள் துரிதமாக நடைபெற ஆரம்பிச்சிடும். பேமெண்ட்ஸ்லாம் கலெக்ட் ஆக ஆரம்பிக்கும். கொஞ்சம் நிறைய ஆர்டர்ஸ் புதுசாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உருவாக்கி கொடுக்கும். கரியரில் இருக்கவங்களுக்கு ஒரே இடத்துல ரெண்டரை வருஷமா மூணு வருஷமா வேலை செஞ்சுட்டே இருக்கேன், முன்னேற்றமே இல்லை, க்ரோத் இல்லை, ஒரு டெசிக்னேஷன் சேஞ்ச் கிடையாது, நான் சேம் பிளேஸில் ரொம்ப காலமாக இருக்கேன், எப்போ எனக்கு சேஞ்ச் கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த சாட்டனுடைய டிரான்சிட் வந்து அதில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலனை கொடுக்குது. So change of place, change of designation, change of position வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு சிம்ம ராசி இந்த சனியோடைய டிரான்சிட் ஃபேவரபுளாக நமக்கு பார்க்க முடியுது. ஃபினான்ஷியல் டேர்ம்ஸில் உங்களுக்கு ஏதாவது சாட்டன் ஃபேவர் பண்ணுமா? இந்த சனி ஃபிஃப்த் ஹவுஸில் போகும்போது அவருடைய பார்வை வந்து கன்னியில் விழுது. ஸோ கன்னி ராசியில் அவருடைய பார்வை வந்து உங்களுக்கு செகண்ட் ஹவுஸ், உங்களுடைய ஃபேமிலி ஹவுஸ், உங்களுடைய ஃபினான்ஷியல் ஹவுஸ்ன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ ஃபினான்ஷியலாக இந்த சாட்டன் வந்து அவருடைய பார்வை பதிக்கிறதுனால உங்களுடைய பிஸ்னஸ் க்ரோத், உங்களுடைய ஜாப்ல கரியரில் ப்ரொமோஷன் கிடைச்சி அதில் ஒரு சின்ன இன்கம் வந்து உங்களை வந்து அது கூட ஃபர்ஸ்ட் ஒன் இயர் கொடுக்காது, அந்த ஒன் இயர் கழிச்ச பிறகு தான் உங்களுக்கு அந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ சாட்டனுடைய இந்த டிரான்சிட் வந்து ஃபினான்ஷியலாக ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு நம்ம சொல்ல முடியுது. ஸோ சாட் அந்த சிம்ம ராசிக்கு வேற ஏதாவது சனி நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இது வரைக்கும் இப்போ நான்காம் இடத்துல வந்து நிறைய பேர் விபத்து நடந்திருக்கும். அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் வயசுல ரொம்ப பெரியவங்க லைக் ஃபார்ட்டி இயர்ஸ் ப்ளஸ்ல உள்ளவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். அந்த மூட்டு வலி, ஏன்னா மெயினாக சிம்மத்துக்கு கொடுக்குறது சனி கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா நரம்பு மூட்டு வலி. மோஸ்ட் ஆஃப் சிம்ம ராசிக்கு கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கார்டியாக் ரிலேட்டட் இஷ்யூஸ் தான். ஏன்னா இருதய சம்பந்தப்பட்ட அந்த பம்பிங் இருக்கும், அந்த அந்த காற்று, அந்த பிராணன் வந்து நல்லா மூச்சு இழுத்து பிராணிக்கிற அந்த சக்தியை வந்து இந்த சனி தான் அந்த அடைப்பை உண்டு பண்ணுவார். ஏதாவது ரூபத்தில் வந்து அந்த அடைப்பை உண்டு பண்ணி அந்த ரத்த குழாய்களில் வந்து வேகமாக அந்த ரத்தம் வந்து சீராக பாஸ் ஆகாமல் ஏதாவது ஒரு அடைப்பை உண்டு பண்ணி பிரச்சனை கொடுக்குறதே இந்த சனியுடைய ஒரு அடிப்படையான தத்துவம் சிம்ம ராசியை பொறுத்த. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் பொதுவாக நிறைய நண்பர்களே வச்சுக்கிறது கிடையாது. ரொம்ப செலக்டிவாக ஒரு சிலர் மட்டுமே நண்பர்களாக தேர்ந்தெடுப்பாங்க, அவங்ககிட்ட மட்டுமே ஷேர் பண்ணுவாங்க. எல்லாரோடையும் சோஷியலாக ஈஸியாக வந்து அவங்க ரொம்ப க்ளோஸ்டு குரூப்பாக ரொம்ப ரொம்ப ஓப்பனாக இருக்கிறதுல ரொம்ப க்ளோஸ் குரூப்பாக தான் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்து அவங்களுக்கு அந்த ஸ்டேட்டஸ் அண்ட் அந்த இந்த ஒரு ஈகோயிஸ்டிக்கான சில பிரச்சனைகள் இருக்குது. பட் சிம்மராசிக்காரர்கள் வந்து எல்லாருக்கும் தாட் ப்ராசஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராடாக திங்க் பண்ணுவாங்க, எக்ஸலண்ட் ஐடியாஸ்லாம் கிரியேட் பண்ணுவாங்க, நிறைய அவுட்புட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரொஃபஷனலாக குவாலிட்டியாக வந்து வெளில வர ஆரம்பிச்சு. இதெல்லாம் அவங்களுடைய ஸ்பெஷல் குவாலிட்டிஸ். பட் என்னன்னா மனதளவில் அவங்க வந்து போராடுறதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அதை அவங்க வந்து ஒரு ஒரு அவமானமாக நினச்சி நினச்சி நிறைய உறவுகளை வந்து இழக்கிறது, இல்லை நிறைய நட்புகளை வந்து சீக்கிரம் சேர்த்துக்காம அவதிப்படுறதுலாம் அந்த சிம்மராசிக்கு அடிப்படையாக இருக்குது. இந்த சாட்டர்னுடைய டிரான்சிட் வந்து சிம்மராசிக்கு நம்ம பிஸ்னஸ் வைஸ் பார்த்தோம், ஜாப் அண்ட் கரியர் வைஸ் பார்க்கும்போதும் அது வந்து ஃபேவராக தான் இருக்குது. மீன்ஸ் எந்த தடங்களும் கிடையாது. இது வரைக்கும் அந்த தடங்கள் வந்து விலகி உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் லெவலில் கொண்டு போய் கொடுக்கும். பொலிட்டிக்கல் லைஃப்பில் சிம்ம ராசியில் இருக்கவங்களுக்கு இந்த சனியுடைய பயிற்சி எப்படி இருக்குது, வியாழன் சனி ராகு கேது எல்லாத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பொலிட்டிக்கல் லைஃப்பில் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு ஒரு சாதனையை பண்ணுற டைமாக இந்த சனியுடைய பயிற்சி கிடையாது. ஐந்தில் சனி போனால் உங்களுடைய பூர்வ ஜென்மங்களில் செய்த புண்ணியங்கள் வலுவாக இருந்தால் அதை பேஸ் பண்ணி இந்த சனி உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒருவேளை உங்கள் பூர்வ ஜென்மங்கள் நிறைய பாவக்கர்மாக்கள் இருக்குது, பர்த் சார்ட்ல சாட்டன் கெட்டு போயிருக்கு, டவுனாக இருக்குது, டல்லாக இருக்குது, இல்லை வீக்கான சைடில் இருக்குது, நல்ல ஸ்டார்ட் பிளேஸ்மெண்ட்டில் இல்லைன்ற மாதிரி இருந்தால் டெஃபினட்டாக இந்த சனியோடைய பயிற்சி பொலிட்டிக்கல் லைஃப்பில் உங்களுக்கு பெரிய ஹிட்டு கொடுக்குற டைம் இது இல்லை. அடுத்து வந்து சினிமா லைஃப்பில் நீங்கள் வந்து கலைத்துறையை சேர்ந்தவங்க இல்லை ஊடகத்துறையை சேர்ந்தவங்க படைப்பாளிகளாக இருக்கிறீங்கன்னா அந்த துறையில சேர்ந்தவங்க இந்த சாட்டன் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமான்னு பார்த்தோன்னா அதில் டெஃபினட்டாக எஸ். ஏன்னா அந்த ஐந்தாம் வீடுங்கிறது வந்து திங்கிங் பவர். ஸோ அது பர்சனல் லைஃபாக தான் வந்து மைண்டை வந்து கொஞ்சம் டிப்ரெஸ் மூடு கொண்டு போகும். பட் நீங்கள் ஒரு சோஷியல் லைஃப், அதே மாதிரி உங்களுடைய கர்மா, உங்களுடைய இன்னர் எனர்ஜி, டேலண்ட் எல்லாம் வெளிக்கொண்டு வரதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த துறையில் இருக்கவங்க எல்லாருக்குமே இது ஃபேவராக பாசிட்டிவாக நம்ம பார்க்க முடியுது. இது என்ன வேற என்ன பேட் அப்படின்னு நெகட்டிவாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மைண்ட் தான். இந்த சாட்டன் ஃபிஃப்த் ஹவுஸில் போகும்போது இந்த ஐந்தாம் வீடு வந்து நம்ம மனம் சார்ந்த இடம். இந்த மனசை வந்து ஒரு ஒரு நிலை, ஒரு இனம் புரியாத கவலை, இனம் புரியாத பயம், ஏதோ ஒரு ஏக்கம், ஒரு பிரிவுடைய ஒரு வருத்தம், ஒரு வலி, பெயின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது உங்களுக்கு எதுவும் பாதிக்காமல் இருக்க நீங்கள் தினந்தோறும் சூரிய வழிபாடும், அதோட சண்டே சண்டே எவ்ரி சண்டேஸில் ஹனுமன் வழிபாடும் செஞ்சீங்கன்னா இந்த சாட்டனுடைய இந்த டிரான்சிட், இந்த சாட்டனுடைய இந்த பேட் இன்ஃப்ளூயன்ஸ், இல்லை இந்த சாட்டனுடைய நெகட்டிவ் சைடில் வந்து எதுவும் உங்களை தாக்காமல் உங்களை பாதிக்காமல் நீங்கள் ஸ்மூத்தாக பயணம் பண்ணலாம்.